ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கிட வருகை தரும் தமிழ்நாடு முதல்வருக்கு பத்தாயிரம் பேர் பங்கேற்று சிறப்பான வரவேற்பு அளிக்க வேண்டும். மாவட்ட திமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் வெள்ளிக்கிழமை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கிடும் விழா வரும் முப்பதாம் தேதி பேராவூரில் நடைபெறுகின்றது. விழாவில் கலந்து கொள்ள தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராமநாதபுரம் வருகை தருகிறார். ராமநாதபுரம் மக்களை சந்திப்பதுடன் மீனவ அமைப்பினர், சாலையோர தொழிலாளர்கள் அமைப்புகள், விவசாயிகள், வணிகர்கள் ஆகியோரையும் சந்திக்க உள்ளார். முதல்வர் வருகையை முன்னிட்டு ராமநாதபுரம் தனியார் மகாலில் மாவட்ட திமுக செயல் வீரர்கள் கூட்டம் மாவட்ட அவைத்தலைவர் சந்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். மாவட்ட செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ பேசுகையில், முதல்வருக்கு மாவட்ட எல்லையில் வரவேற்பு அளிப்பதுடன் ராமநாதபுரம் நகர்ப்பகுதியில் நடைபெறும் மக்கள் சந்திப்பின் போது அஞ்சுத வயல் பகுதி முதல் அண்ணா சிலை வரை பத்தாயிரம் பேர் பங்கேற்று உற்சாக வரவேற்பு அளிக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் சட்டப்பேரவை உறுப்பினர் முருகேசன், முன்னாள் அமைச்சர் சுந்தரராஜன், முன்னாள் அமைச்சரும் இலக்கிய அணி தலைவர் அன்வர் ராஜா, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் திசை வீரன், மாநில இளைஞர் அணி துணை செயலாளர் இன்பா ஏ என் ரகு, தகவல் தொழில்நுட்ப அணி மண்டல பொறுப்பாளர் விஜய கதிரவன், முன்னாள் மாவட்ட செயலாளர் திவாகரன், மாநில விவசாய அணி துணை செயலாளர் குணசேகரன், மாநில இலக்கிய அணி துணை செயலாளர் பெருநாளி போஸ், மாநில மீனவர் அணி துணை செயலாளர் ரவிச்சந்திர ராமவன்னி, மாநில விவசாய அணி துணை செயலாளர் பாஸ்கரன், மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் ராமர், மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் பி டி ராஜா, மாவட்ட துணை செயலாளர் சுஜாதா கணேசன், கருப்பையா, ஆதித்தன் மற்றும் ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கூடிய மரியாதையும் நான் மிக நன்றாக அறிந்தவன், உங்களோடு பழகக்கூடியவன். ஆக உங்கள் ஒவ்வொருவரையும் நான் பெயர் சொல்லி இதயத்தில் ஏந்தி அழைத்ததாக நீங்கள் கருதி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.